Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் மூணு உரைநடை தமிழர் மருத்துவம் குருவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குருவினா படித்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், மருத்துவம் எப்போது தொடங்கியது? ஆன்சர், தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருள்களை கொண்டும் நோயை தீர்க்க முயன்றிருப்பான். அப்போதுதான் மருத்துவம் தோன்றியது. செகண்ட் கொஷின், நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? ஆன்சர், தினமும் நாற்பத்தைந்து நிமிடத்தில் மூன்று கிலோமீட்டர் நடைப்பயணம், பதினைந்து நிமிடம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, ஏழு மணி நேர தூக்கம், மூன்று லிட்டர் தண்ணீர் அருந்துதல் ஆகியன அவசியம் மேற்கொள்ள வேண்டும். தேர்ட் கொஷின், தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? ஆன்சர், வேர் தழையால் குணமடையாத போது சில நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாஷணங்களையும் சித்த மருந்துகளாக பயன்படுத்தினர். சிறுவினா, ஃபர்ஸ்ட் கொஷின், நோய்கள் பெருக காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மனிதன் இயற்கையை விட்டு விலகி வந்ததுதான் முதன்மை காரணம். செகண்ட் பாயிண்ட், மாறிப்போன உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள். தேர்டு பாயிண்ட், நம் வாழ்வை செம்மைப்படுத்த நாம் அறிவியல் அறிவை, மேம்பட்ட அறிவை வளர்த்தோம். ஆனால் நுண்ணறிவை தொலைத்து விட்டோம். ஃபோர்த் பாயிண்ட், இயற்கையோடு இயைந்து வாழலாம் என்கிற அறிவை மறந்துவிட்டோம். ஃபிஃப்த் பாயிண்ட், இதுவே இன்றைக்கு பல நோய்கள் பெருக மிக முக்கியமாக காரணமாகும். செகண்ட் கொஷின், பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நோய் வந்த பின் மருத்துவமனைக்கு செல்வதை விட வருமுன் காக்கும் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். செகண்ட் பாயிண்ட், சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம் ஆகிய மூன்றும் உங்களை நலமாக வாழ வைக்கும். தேர்ட் பாயிண்ட், விலையுயர்ந்த உணவுதான் சரியான உணவு என்று எண்ணாதீர்கள்.
ஃபோர்த் பாயிண்ட், எளிமையாக கிடைக்கும் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். ஃபிஃப்த் பாயிண்ட், கணினி திரையில் கைபேசியில் விளையாடுவதை விட்டுவிட்டு நாள்தோறும் ஓடியாடி விளையாடுங்கள். சிக்ஸ்த் பாயிண்ட், இரவு தூக்கம் இன்றியமையாதது. உரிய நேரத்தில் உறங்கச் செல்லுங்கள். அதிகாலையில் விழித்தெழுங்கள். உங்களை எந்த நோயும் அன் அண்டாது. நெடுவினா ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேர் தழையால் நோய் குணமாகாத போது சில நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கின்றனர். செகண்ட் பாயிண்ட், மூலிகைகளை மருந்தாக பார்த்தது போல தாது பொருட்களையும் உலோகத்தையும் மருந்தாக பார்த்தார்கள். இது சித்த மருத்துவத்தின் தனி சிறப்பு. தேர்ட் பாயிண்ட், ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவு இல்லை. ஃபோர்த் பாயிண்ட், அதற்கு காரணம் மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஃபிஃப்த் பாயிண்ட், ஒரு கவளம் சோர் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியேதான் சித்த மருத்துவத்தின் லேகியத்தையும் சுரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். சிக்ஸ்த் பாயிண்ட், அதனால் உணவு எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதேபோல் மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதில்லை. செவன்த் பாயிண்ட், தனித்துவமான பார்வை இதன் முதல் சிறப்பு. இரண்டாவது, சூழலுக்கு இசைந்த மருத்துவம் இது. எய்த் பாயிண்ட், இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சு சுற்றுச்சூழலை சிதைக்காது. நைன்த் பாயிண்ட், மிக முக்கியமான சிறப்பு என் என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் தடுப்பதற்கான வாழ்வியலையும் சொல்கிறது. டென்த் பாயிண்ட், அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோயை மட்டுமின்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோயில்லா மனிதர் ஆக்குகிறது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுற வகையில் கமெண்ட்டில் தம்ஸ் அப் ஆர் ஏதாவது ஒரு இமோஜி போட்டு விட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவாக இருக்கும். அது வரைக்கும் பாய்.